வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு 2025ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 24ஆம் திகதி. இந்த வீடியோ வந்து எது தொடர்பான என்றால், பாராளுமன்றத்திலேருந்து இந்த வீடியோ அடித்து போடுறேன். ஏனென்றால் இங்கே இருக்கைக்குள்ளேயும் என்னுடைய சிந்தனைகள் முழுக்க ஓடிக்கொண்டிருக்கிறது எங்களுடைய யாழ்ப்பாணத்தில் நடக்கின்ற இஷ்யூஸ் தொடர்பாக. நேற்றைய தினம் ஒரு முக்கியமான விடயம் ஒன்று நடந்தது. தெற்குல இருந்து ட்ரெயினில் எங்களுடைய என்பிபி அரசாங்கத்தினுடைய சிங்கள இளைஞர்கள் நேற்றைய தினம் கருப்பு ஜூலை தினமான நேற்றைய தினம் வந்து நட்புறவு தினம் என்ற அடிப்படையில் ஒரு நட்புறவு பாலம் என்ற அடிப்படையில் வழமையாக உருட்டுகின்ற உல்டாக்களில் இது ஒரு பெரிய உல்டா. நட்புறவு பாலம் என்ற அடிப்படையில் ஒரு சில அமைச்சர்களோட பிரதி அமைச்சர்களோட யாழ்ப்பாண புகையிரதத்துக்கு வந்து இறங்கி, அதே நேரம் அங்கே ஏற்கனவே ஒழுங்கு செய்யப்பட்ட எங்களுடைய இளங்குமரன் மற்றும் எங்களுடைய அமைச்சர் சந்திரசேகர் வந்து அவர்களை ரிசீவ் பண்ணி ஒரு உல்டா ஒன்றை விட்டிருக்கிறார்கள். என்னென்றால், நாங்கள் பழையவற்றை மறப்போம், புது யுகம் ஒன்றை கொண்டு வருவோம் என்று. இதை நாங்கள் விவரிப்பதற்கு முன்னர் அந்த வீடியோவை நீங்கள் பார்ப்பதெல்லாம், ஆகவே அதை பார்ப்பதற்குரிய டைம் ஒன்றை விடுகிறேன். அந்த வீடியோ போடுகிறேன், பாருங்கள். சரி, இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க. யாழ்ப்பாணத்தினுடைய புகையிரத நிலையத்திலே வந்து இறங்கி நடைபவனி, அதுக்கு ஒரு பெரிய பாட்டு ஒன்று வேற போடப்பட்டிருந்தது. ஏதோ ஒரு தமிழ் பாட்டு ஒன்று. நான் அதை எடிட் பண்ணியிருக்கிறேன். ஏனென்றால் அது கொப்பிரைட் வரும் என்பதால் அதை எடிட் பண்ணியிருக்கிறேன். சரி, இந்த விடயத்தை நாங்கள் எப்படி பார்க்க வேண்டும் என்பது தொடர்பானதுதான் முக்கியமான பிரச்சனை. இப்போ எங்களுடைய அமைச்சர் சந்திரசேகர் தொடர்பாக இந்த விடயம் தொடர்பாக ஒரு ஆழமான கருத்து பதிவு. நான் அப்போது சின்ன பிள்ளை, 2004ஆம் ஆண்டு சுனாமி, 2005ஆம் ஆண்டு ஏ லெவல் எக்ஸாம் எடுக்கிற நேரங்களில் சுனாமி வடகிழக்கு பிரதேசங்களை கொள்ளை கொண்டு போன போது நான் ஏ லெவல் எக்ஸாம் எடுக்கின்ற காலம். அந்த நேரத்திலேயே உங்களுக்கு தெரியும், 2004 டிசம்பர் 26 நினைக்கிறேன், டேட் பிள்ளைன்னா மன்னிச்சு கொள்ளுங்க, டிசம்பர் 26 தான் ஞாபகம் இருக்கிறது. சரியானாக்கள் கமெண்ட் பண்ணுங்க. அதாவது நான் இப்போ சர்ச் பண்ணி பார்த்துட்டு சரியானதோட எடிட் பண்ணி போடலாம். But to my knowledge December 26 என்று நினைக்கிறேன். நாங்கள் பயோ கெமிஸ்ட்ரி கிளாஸில் இருக்கிறோம். மகேஸ்வரன் சார் சொல்றார், கடல் எல்லாம் பனி அளவுக்கு எழும்பி வருதாம், நீங்கள் பத்திரமா இருங்க. அவருடைய ஜோக்கான கதை. அப்போ நாங்கள் சும்மா ஜோக்காக தான் யோசிச்சது. ஆனால் அடுத்தடுத்த நாட்களில் தான் தெரிந்தது இவ்வளவு ஒரு பெரிய பாதிப்பு ஒன்றை சுனாமி எங்களுடைய போராட்டத்துக்கு, எங்களுடைய தேசிய விடுதலை இயக்கத்திற்கு, அதாவது வந்து எங்களுடைய போராளிகளுக்கு, கிழக்கு மக்களுக்கு, வடக்கு மக்களுக்கு, தெற்கிலையும் பல பேருக்கு இவ்வளவு பெரிய ஒரு இழப்பொன்றை இந்த எங்களுடைய சுனாமி கொண்டு வந்திருக்கிறது தெரியும். அதன் பிறகு உலக நாடுகள் எல்லாமாக சேர்ந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து பண உதவிகள் உட்பட பொருள் உதவிகளை செய்தவர்கள். அந்த பண உதவிகள் பொருள் உதவிகளை செய்த அந்த நாட்கள்ல தெற்குல வந்து ஒரு பெரிய போராட்டம் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டது. எப்படி என்றால், எங்களுடைய வடக்கிலே கிளிநொச்சியிலே தமிழீழ விடுதலை புலிகளுடைய கட்டுப்பாட்டிலே இருக்கின்ற மக்களுக்கு இந்த உதவி நன்கொடைகள் போய் சேரக்கூடாது என்று தெற்கிலே மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டது. அந்த ஆர்ப்பாட்டத்தை ஆரம்பித்தவர்கள் யார் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போதே என்பிபி என்று சொல்லிக் கொள்ற முன்னை நாள் JVP உறுப்பினர்கள் தான் அந்த ஆர்ப்பாட்டத்தை அவர்கள் அந்த நாட்கள்ல வந்து ஆரம்பித்து பெரிய பேர் பெரிய ஊர்வலமாக போய் கடைசியாக நான் நினைக்கிறேன் ரணிலாவது சந்திரிகாவினுடைய கடைசி காலகட்ட பகுதியெல்லாம் இருக்கும், அவ்வளோ அரசியல் தெரியாது. அந்த நேரங்களிலே எங்களுக்கு அந்த உதவிகள் வரவிடாமல் தடுத்ததுன்ற முக்கியமான பங்கு அமைச்சர் சந்திரசேகர் உட்பட இப்போது இருக்கின்ற ஜனாதிபதி உட்பட, அதே நேரம் எங்களுடைய இப்போது இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய அமைச்சர்கள் உட்பட அனைவருடைய பங்காலையும் தான் கிளிநொச்சி மக்களுக்கு அந்த நேரங்களில் அந்த உதவிகள், சர்வதேச உதவிகள் போகாமல் தடை செய்த இந்த ஆக்கள். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா தெரியும், உங்களுக்கு வடிவாக சொல்வதால் சந்திரிகாவினுடைய காலத்திற்கு பிறகு மஹிந்த ராஜபக்ச வந்தபோது மஹிந்த ராஜபக்சவை முழுக்கவே கட்டி அமைத்தவர்கள், மஹிந்த ராஜபக்சவை ஒரு கொடுங்கோலனாக மாற்றியவர்கள் யார் என்று சொன்னால் இந்த JVP என்று சொல்லப்படுகின்ற என்பிபி எனப்படுகின்ற அமைப்பு தான் அந்த வேலைகளை செய்தது. அதாவது மஹிந்த ராஜபக்சனுடைய அரசாங்கத்தில் அமைச்சு பதவியை எடுத்திருந்ததாக கூட சொல்லுகிறார்கள். தெரியாமல் கதைக்கக்கூடாது, நான் போய் அந்த அரசியலை பார்க்கிறேன். எடுத்திருந்த JVP 2009ஆம் ஆண்டு கொத்து கொத்தாக எங்களுடைய தமிழ் மக்கள் கொலை செய்யப்பட்ட போது ஒருபோதுமே ஒரு துளி கண் தண்ணீரும் சிந்தாத எங்களுடைய இந்த JVP 1983ஆம் ஆண்டு உங்களுக்கு தெரியும், 83ஆம் ஆண்டு கலவரத்தின் போது கூட சிங்கள மக்களால் கருப்பு ஜூலை உருவாக்கப்பட்டு பொரளை மயானத்தை தாண்டிய இடங்களிலே பொதுமக்கள் காருக்குள்ளே, அதில் ஒரு நான் பார்த்து நான் நேற்று ஒரு எழுத்து ஒன்றை நான் என்னுடைய மோப்புத்தகத்தில் பதிவு செய்திருந்தேன். ஒரு சிங்கள நண்பர் ஒருவர் 83ஆம் ஆண்டு கருப்பு ஜூலை கலவரத்தை எவ்வாறு விமர்சிக்கிறார் என்று சொன்னால், நான் அந்த அன்றைய தினம் காலை எழும்பி என்னுடைய லொச்சிலிருந்து கீழே போகும்போது அந்த அமாலி என்று சொல்லப்படுகிற, அமாலி என்று நினைக்கிறேன், அமாலி என்று சொல்லப்படுகின்ற அந்த ஹோட்டல் லொஜ்ஜில் இருக்கிற சிங்கள முதலாளி சொல்லுகிறார், நீங்கள் கதவை பூட்டி போட்டு மேலே போய் இருங்கள் என்று சொல்லி. அப்போது தன்னுடைய தமிழ் நண்பர்கள் 2-3 பேரை பேரை சொல்லி கேட்கிறார், எங்கே அவர்கள் என்று கேட்டபோது இவர் சொல்லுகிறார், அவர்கள் வெள்ளவத்தைக்கு பாதுகாப்பாக அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார்கள், நீங்கள் போய் மேலே இருங்கள். ஸோ தான் போய் ஜன்னலை திறந்து கோல் ரோட்டை பார்ப்பதற்காக முயற்சித்த போது அங்கே மீண்டும் தாக்குதல் நடக்கலாம் என்ற அடிப்படையில் மேலே உள்ள ஜன்னலுக்கு மேலே உள்ள ஓட்டைகள் உள்ள சாளரங்கள் ஊடாக பார்க்கின்ற போது ஒரு சம்பவம் ஒன்றை விமர்சித்திருக்கிறார், விவரித்திருக்கிறார், அதை விமர்சித்திருக்கிறார்கள். எப்படி என்று சொன்னால், ஒரு கார் ஒன்று வருகிறது, சிங்கள காடையர்களால் அந்த கார் 83ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 23ஆம் தேதி நிப்பாட்டப்படுகிறது. அந்த நேரம் வடக்கிலே நாங்கள் கொத்து கொத்தாக கொலை செய்யப்பட்ட போது தெற்கிலே எங்களை கொலை செய்வதற்காக சிங்கள காடையர்களால் இந்த 83ஆம் ஆண்டு ஜூலை கலவரம் வந்து உருவாக்கப்பட்டது. அந்த நேரத்திலே ஒரு தமிழ் குடும்பம், எங்கள் என்ன நினைக்கிறேன், பக்கெட், இப்போது விட்டால் நான் சொல்லி தப்பிப்பேன், பக்கெட் என்று சொல்வதை தமிழ் மக்கள் பக்கெட் பக்கெட் என்றுவார்கள். ஸோ பக்கெட் என்று சொல்வதை அவர்கள் உச்சரிக்க சொல்லி, பக்கெட் மற்றது இன்னொரு விடயம், இன்னொரு 2-3 சிங்கள வசனங்களை சொல்லி அதை உச்சரிக்க சொல்லி பிழையான உச்சரிப்பு உள்ளவர்கள் எல்லாரையும் போட்டு எரித்தார்கள் என்று சொல்லிதான் அந்த බොරු 1983 කළු ජූලයි ගැන කතා කරා. බොරු නවයකෝ. அப்ப அந்த அந்த வசனங்களை வாசிக்க சொல்லி அதன் பிறகு வெள்ளவத்தையில கோல் ரோட்ல வந்து தமிழ் மக்கள் காருக்குள்ள, அப்போது ஒரு குடும்பம் ஒன்று வருகிறது, ஒரு குழந்தை பிள்ளை மடியில் வைத்துக்கொண்டு தாயார் முன்னுக்கு இருக்கிறார், பின்னுக்கு ஒரு குழந்தை பிள்ளையும், அதற்கு பிறகு கட்டின கொண்டு வந்த அவருடைய சாமான்களோட ஒரு வெள்ளை என்ற கார் ஒன்று கோல் ரோட்டில் வருகிறது, மறைக்கப்படுகிறார்கள். மறைக்கப்பட்ட பிறகு அது ஒரு தமிழ் குடும்பம் என்று தெரிகிறது. அதன் பிறகு எல்லாரும் வந்து பெட்ரோலை ஊத்துகிறார்கள் காருக்கு மேலே, பத்தி வைக்கப்படுகிறது. பத்தி வைக்கப்படுவதற்கு முன்னம் அந்த இளம் பெண்ணை, ஒரு குழந்தையை, 8 வயசு 10 வயசு பிள்ளையை வெளியாலே இழுத்து எடுத்து வைத்து அவளுடைய உடம்பில் இருக்கின்ற ஆடைகளை கிழித்தெடுக்கிறார்கள் சிங்கள காடையர்கள். அந்த நேரத்தில் பெட்ரோல் ஊற்றப்பட்ட பெட்ரோலுக்கு தட்டி வைக்கப்பட்டு கார் எரிய ஆரம்பிக்கிறது. தந்தை, தாய் மற்றொரு சின்ன குழந்தை எரிகிறார்கள். இங்கே காமுகர்களான இந்த சிங்கள காடியர்கள் அந்த தமிழ் பெண்ணை புணர்வதற்காக, வன்புணர்வு செய்வதற்காக ஆரம்பிக்கின்ற போது தந்தை அந்த கதவை திறப்பதற்கு முடிந்தவரை ட்ரை பண்ணுகிறார். ஆனால் அவரால் அந்த கதவை துறக்க முடியவில்லை. இவர்கள் காலால் அமர்த்தி பிடிக்கிறார்கள். அவர் மறுபடியும் கதவை உடைத்து கொண்டு வெளியே வந்து அந்த குழந்தையை இவர்கள் வன்புணர்வு செய்கின்ற அந்த குழந்தையை இவர்கள் அந்த தந்தை அவரிடம் பறிக்க ஏற்படுகிறார். தந்தையினுடைய உடம்பு முழுக்க எரிந்து கொண்டிருக்கிறது. அந்த வெப்பத்தால் அவர்கள் விலத்துகிறார்கள். விலத்தின போது அந்த நிலத்தில் இருக்கின்ற குழந்தையை அரவணைத்து கொண்டு அந்த தந்தை மறுபடியும் காருக்குள்ளே போய் சாத்திக் கொள்கிறார். கார் முற்றாக எரிந்து சாம்பலாகிறது. இதுதான் இந்த 83ஆம் ஆண்டு களு ஜூலை என்று சொல்லப்படுகின்ற கருப்பு ஜூலையினுடைய வரலாறு. இந்த வரலாறை நாங்கள் தெரிந்து கொண்டு அந்த வரலாறை மறக்க வேண்டும் என்றால் நீங்க என்ன செய்யணும் என்று சொன்னால், அந்த வரலாறை மீண்டும் புதுப்பிக்காதவாறு, மீண்டும் அந்த வரலாறு வராதவாறு நாங்கள் ஏதாவது ஒரு நல்ல விடயம் ஒன்றை இந்த நாட்டிலே செயற்படுத்தணும். சிங்கள, தமிழ், முஸ்லிம் மக்களுக்கு இடையிலான ஜாதிபாதி என்று சொல்லப்படுகிற ஜாதிபாதி அந்த பேதங்களை மறந்து ஒன்றாக வாழ்வதற்குரிய ஒரு அரசியல் கட்டமைப்புகளை, பொலிட்டிக்கல் கான்ஸ்டிடியூஷன் ஒன்றை நாங்கள் உருவாக்க வேண்டும். ஆனால் இன்று வரைக்கும் அது சந்திரிகாவாக இருக்கட்டும், மஹிந்த ராஜபக்சவாக இருக்கட்டும், கோத்தபாய ராஜபக்சவாக இருக்கட்டும், ரணில் விக்ரமசிங்காக இருக்கட்டும், ஏன் எங்களுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவாக இருக்கட்டும், யாருமே இனப்பிரச்சனைகளை முடிப்பதற்கு தயாராக இல்லை. இனப்பிரச்சனைகளை இவர்கள் இப்போது சொல்கின்ற விடயம் இனப்பிரச்சனை இல்லை, மக்களுக்கு இடையிலே இனப்பிரச்சனை நடக்கவில்லை என்று சொல்கின்ற ஒரு விடயம் ஒன்றைத்தான் இவர்கள் இப்போது சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இது என்ன அடிப்படையில் என்றால், நாங்கள் கொலை செய்தோம், நாங்கள் கற்பழித்தோம், நாங்கள் உங்கள் இனத்தை வேறறுத்தோம், ஆனால் இப்போது புது நாள் ஒன்று ஆரம்பி இருக்கிறது, இன்று ஒன்றிலிருந்து ஒன்றாக இன்று சகோதரமாக கொண்டாடுவோம் என்கின்ற ஏமாற்று வேலைகளை இதேதான் சுவர் சுவராக படங்கள் கீறப்பட்டு கோத்தபாய ராஜபக்ச செய்த அந்த அதே விடயங்களை தான் இப்போது மறுபடியும் இந்த JVP அரசாங்கம் அல்லது NPP அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது. இங்கே ஒற்றுமையாக வாழ்வதற்கு தயாராக இருக்கிற தமிழினத்தை தாங்கி பிடிப்பதற்கு யாரும் தயாராகவில்லை. அவர்கள் இப்போது பார்த்தால் இன்றைய தினம் நான் பார்த்தேன், இந்த சங்கு போன்ற சின்ன சின்ன கட்சிகள், நாங்களும் சின்ன சின்ன கட்சிகள் தான், இவர்கள் எல்லாம் அரசாங்கத்துக்கு தான் சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே என்னை பொறுத்த வரைக்கும் நான் நினைக்கிறேன், இந்த இப்படியான ஒரு நாடகங்களை தமிழ் மக்கள் தெளிவாக புரிந்து கொள்ளணும். புரிந்து கொள்ளாவிட்டால் உங்களுக்கு இன்னும் ஒரு 15 வருடம் உங்களுக்கு இருந்து புரிந்து கொள்ள வேண்டி இருக்கும். அமைச்சர் சந்திரசேகரா இருக்கட்டும் அல்லது எங்களுடைய இளங்குமரனா இருக்கட்டும், யாரும் அவர்களுடைய நோக்கங்கள் தெரியாமல் இவற்றை செய்வதில்லை. அவர்களுடைய கைக்கூலிகளாகத்தான் இங்கே இருக்கிறார்கள். ஏனென்றால் ஒரு கட்சியிலே சேர்ந்து அந்த கட்சியிலே இருக்கிற தலைவர் சொல்வதுபடி செய்ய வேண்டிய கடமை இளங்குமரன், ராஜீவன், எங்களோட பாவானந்தராயா டாக்டர், இவர்கள் எல்லாருக்குமே இருக்கிறது. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவருக்குமே இருக்கிறது. ஆகவே நான் இதை எவ்வாறு பார்க்கிறேன் என்றால், என்னுடைய பார்வையில மறுபடியும் எங்களுடைய இன உணர்வுகளையும் எங்களுடைய வலிகளையும் பிளண்டா க்ளோஸ் பண்ணுவதற்கு முயற்சி செய்கிறார்கள். அதாவது வந்து அடித்து நிப்பாட்டுவதற்கு முயற்சி செய்கிறார்கள். இதனுடைய விளைவுகள் பாரதூரமாக இருக்கும். அதாவது பாரதூரம் என்றால் மக்கள் மனசுல இருக்கிறது இந்த வலிகளை வந்து இவ்வாறு போக்க முடியாது. இவ்வாறான பித்தலாட்டங்களுக்கு போயிருக்கிற எங்களுடைய யூனிவர்சிட்டி லெக்சரர், அவருடைய பெயர் கபிலன் உட்பட போன்ற கைக்கூலிகள் நான் நினைக்கிறேன் ஒரு வெட்கி தலை குனிய வேணும் தமிழ் தாயின் பால் குடித்ததற்காக. நன்றி, வணக்கம். டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா.